என்ன லுக்கு?
1947க்கு முன்பு நான் சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் சட்டம்.
பாரு.
ஏல நான் சொல்றதுதான் சட்டம், ஏல நான் சொல்றதுதான் சட்டம். சட்டம் என் சட்ட பைக்குள்ளல, நான் சொல்றது தமிழே சட்டம். நான் சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றது தான் சட்டம்.
என்ன இந்த நேரத்துல சாபூத்திரி விளையாடிட்டு இருக்கீங்க?
இந்த ஊர்ல நான் வச்சதுதான் சட்டம், நான் செய்யறதுதான் தர்மம். என்னை எதிர்த்து எவனும் பேசக்கூடாது.
யாரா இவனுங்க எல்லாம் அந்த ஊர்ல கோவில் பூசாரி முத கொண்டு அருவாளோட திரியிற மாதிரி இந்த நாடு பூரா அவனவனுக்கு ஒரு சட்டத்தோட திரியிறாங்களே அச்சாமி. 1947க்கு பிறகு ஆங்கிலேயர்கள் இந்த நிலத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். பல மாகாணங்கள் சமஸ்தானங்கள் இணைந்துதான் இந்திய ஒன்றியம் உருவாக்கப்பட்டுள்ளது. இனி இந்த புத்தகம் சொல்வதுதான் சட்டம், சட்டம், சட்டம்.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அந்த சட்ட புத்தகம் எழுதும்போது நமக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி எழுத வைப்போம். சட்டமேத அம்பேத்கரை அப்படி எழுத கட்டாயப்படுத்துவோம். அவரு கேட்கிற சில சட்டங்களை எழுதிக்க விட்டுருவோம். இது அப்படி இருக்கு.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
எனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நாட்டுக்கான சட்டங்களை எழுதியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்த ஆதிக்க உருவங்கள் இதுக்குள்ள ஒளிஞ்சு இருக்கு. என்னால முடிஞ்ச வரை அவங்கள தடுத்திருக்கேன். இனி வரும் மக்கள் இந்த குறையை சரி செய்து இந்த சட்ட புத்தகத்தை பாதுகாக்கணும்.
கிச்சா, என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்ட? கிச்சா,
இந்த சட்ட புத்தகத்துல குறைகள் இருக்கு. அண்ணல் அம்பேத்கரை கட்டாயப்படுத்திட்டாங்க. இந்த சட்டத்துல ஒளிஞ்சு இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை, ஆதிக்கத்தை அழிச்சிட்டு சரியான சமமான உரிமை அதிகாரம் இருக்கிற மாதிரி மாத்தணும். இல்லைன்னா இந்தியாங்கிற ஒரு நாடே தேவையில்லை.
ஐயோ, இந்த விஷயம் புரியாம நாளைக்கு பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் சண்டைன்னு சொல்லிட்டு தெரிய போறாங்க.
அதிகாரத்துக்கு போவோம். இருக்கிற சட்டங்களை, இந்த சட்டங்களால் உருவாக்கப்பட்ட அரசு துறைகளை பயன்படுத்தி வாய்ப்புகளும் உரிமைகளும் விடுதலையும் பணமும் மரியாதையும் சமத்துவமும் மறுக்கப்பட்ட நம்ம மக்களுக்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து அவங்கள வளர்ப்போம்.
உனக்கு சின்ன பிள்ளையில நடந்ததெல்லாம் திருப்பி நடந்தா இதை உன் கையில கொடுக்க சொன்னார். இப்படி
அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற குறைகளை சரி செய்வோம். மக்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தான் சட்டத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியும். மாற்றம் வந்தா மக்களுக்கும் மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் அரசு துறைகளுக்கும் சரியான சமமான அதிகாரம் உரிமை கிடைக்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத நாடுதான் நமக்கு வேணும்.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
இலைய கட்டப்பா, இந்த சட்ட புத்தகத்துல இடதுசாரிகள் சொல்ற மாத்தம் வரப்படாது. மாத்தம் வந்தா நம்மளோட ஆதிக்கம் இல்லாம போயிடும். நாம நினைக்கிற எதையுமே செய்ய முடியாம போயிடும். ஏற்கனவே எழுதின சட்ட புத்தகத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம ரிக் வேதம் சொன்ன மனுஸ்மிருதி புத்தகத்தை சட்ட புத்தகமா கொண்டு வருவோம். அப்பத்தான் நம்ம ஆதிக்கம் நிலைக்கும்லே.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான். அவனை நம்பாத.
இடதுசாரி அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி எழுதி எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரும் சமம் என்ற நிலையை உருவாக்கணும். ஜனநாயகம் வாழ்க, சமத்துவம் வாழ்க.
ஆபீஸ் பாசமி நான்சென்ஸ் ஃபெலோஸ்.
ஆனா நான் சொல்றபடி கேட்டீங்கன்னா ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
என்னது?
வலதுசாரி சம்பிரதாயம், நியதிகள், பழக்க வழக்கம் எதையும் மாற்றப்படாதுலே. மதமும் ஜாதியும் முக்கியம். அதிகாரம் சிலருக்கு மட்டும்தாமலே கிடைக்கணும்.
அவுசி.
சூப்பர்.
மாநில அரசுகள் கிட்ட அதிக அதிகாரம் இருக்கப்படாதிலே. சனாதனம் வாழ்க, சனாதனம் வாழ்க.
குருவே, இனிமே ஏதாவது ஐடியா கொடுத்தீங்க.
கோவிந்தா, உன் பக்தனை ஏப்பா இப்படி சோதிக்கிற?
ஏல எந்த பக்கம் போகலாம்? அங்கிட்டு போகவா இங்கிட்டு போகவா? நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணுமே. நாம சிந்திச்சு முடிவெடுக்கலேன்னா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.